அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination May மாதம் 5ஆம் தேதி எழுத போகிறீங்க. இதுக்காக தயாராகிட்டு இருக்கீங்க. NEET எக்ஸாமினேஷனுக்கு ஹாலுக்கு போகிறோம். அப்போ என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். என்னெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோ நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் போய் சேரணும். மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறந்துடாதீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதேமாரி எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. Printed or written bits of papers, textual materials அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதி பார்த்துருப்போம் படிக்கிறதுக்காக, ரீகால் பண்ணுறதுக்காக. அதேமாதிரி பேப்பரில் பிரிண்ட் எடுத்து வச்சுருப்போம், சின்ன பேஜில் எடுத்து வச்சுருப்போம். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ரீகால் பண்ணுறதுக்காக நம்ம ஆன் the வேல ட்ராவலிங்கில் படிச்சுட்டு வருவோம். ஸோ தெரிஞ்சோ தெரியாமல் அந்த bit of papers, written, hand written இதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுங்க. இதெல்லாம் வெளியே எடுத்து போட்டுருங்க. ஹால் டிக்கெட், admit card மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். மீதியெல்லாம் தேவையில்லாத பேப்பர்ஸ் எல்லாம் நமக்கு வேண்டாங்க. பென்சில் பாக்ஸ் கொண்டு போகலாமா, பிளாஸ்டிக் பவுச் கொண்டு போகலாமா, இதெல்லாம் not allowed. நம்மளாம் எக்ஸாமினேஷனுக்கு பென்சில் பாக்ஸ் எல்லாம் நிறையா பென்னு, எரேசர், பென்சில் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கொண்டு போவோம். எதுவுமே அலௌடு இல்லைங்கிறத புரிஞ்சுக்குங்க. Calculator not allowed. Pen, என்னோடய டாட்டர் எக்ஸாமினேஷனுக்காக ஒரு 10 பென் கோயிலெலாம் போய் பூஜை பண்ணாலும் எடுத்துகிட்டு வந்தோம். ஹைகிரவர் கோயிலில் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்தான். ஆனால் பெண்ணெல்லாம் not allowed. அப்போது பெண்ணெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் பென் எதுவும் கொண்டு போக முடியாது. பென் டிரைவ்ஸ் கொண்டு போக முடியாது. Eraser, lock table, electronic pen இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. admit card மட்டும் இருந்தால் போதும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், அதில் போஸ்ட் கார்டு சைஸ் ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் ஒரிஜினல் வேலிட் ஐடென்டிட்டி ப்ரூஃப் இதெல்லாம் நீங்கள் கொண்டு போகணுங்க. அடுத்தது மொபைல் ஃபோன்ஸ். மொபைல் ஃபோன் மட்டும் கிடையாது, அந்த மொபைல் ஃபோன் வச்சுக்கிறதுக்கான இடவசதி ஏற்படுத்தி தரமாட்டாங்க. அதனால் மொபைல் ஃபோனை பேரண்ட்ஸ்கிட்ட தரவை கொடுத்துட்டு போயிடுங்க. Bluetooth devices, earphones, microphone, pager and health band, electronic gadgets எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது ஃபோன் சம்மந்தமான விஷயங்கள், இயர்ஃபோன், ஏர்பாட் இந்த மாதிரி எதுவுமே நம்ம கொண்டு போக முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. வேலட், காகிள்ஸ், ஹேண்ட்பேக்ஸ், பெல்ட். மெயினாக பெல்ட்டில் வந்து ஸ்டீல் பார்ட் இருக்குது, மெட்டல் பார்ட் இருக்குங்க. பெல்ட் not allowed, மறந்துடாதீங்க. கேப் போட்டு போகக்கூடாது. வாட்சஸ், ரிஸ்ட் வாட்சஸ், நம்ம வந்து வாட்சஸில் மெட்டாலிக் வாட்சஸ் எல்லாம் இருக்கும். வாட்சே நாட் அலவுடுங்க. பிரேஸ்லெட் நம்ம வெள்ளியில் போட்டிருப்பாங்க, தங்கத்தில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பிரேஸ்லெட் எல்லாம் போடுற பழக்கம் இருந்திருக்கும். ரிங்கு, இந்த மாதிரி எந்த ஒரு மெட்டாலிக் ஐட்டம்ஸ் not அலவுடுங்க. கேமரா தெரியாமல் அது மாதிரி தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில ஸ்டேட்டில் நடந்திருக்கு. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு போக முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா any ornaments, metallic items. Metallic item, பெல்ட்டில் metallic item இருக்குது. நீங்கள் மெட்டல் கிளிப்ஸ்லாம் போடுவாங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா, கிளிப்பு, பேண்டு இந்த மாதிரி மெட்டல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி நம்ம இயர் ரிங்கு இந்த மாதிரிலாம் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. கோல்டு இருந்தாலும் நம்ம எந்த ஒரு மெட்டாலிக் பார்ட் இல்லாமல் போய்க்கிறது பெஸ்ட்டுங்க. அது நம்ம பிரேஸ்லெட்டு வெள்ளியில் போட்டிருப்பாங்க, தங்கத்தில் போட்டிருப்பாங்க, ரிங்ஸ் போட்டிருப்பீங்க. இதெல்லாமே வெள்ளியில் போட்டிருந்தாலும் தங்கத்தில் போட்டிருந்தாலும் எந்த விதமான அந்த ஸ்டீல் ரிங்கெல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் போடாதீங்க. ப்ளைனாக போகிறது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும், ரிலாக்ஸ் எக்ஸாம் எழுத முடியுங்க. எனி ஆர்னமெண்ட்ஸ்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எந்த விதமான ஆர்னமெண்ட்ஸும் இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு, மெட்டாலிக் ஐட்டம் இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. தேவையில்லாத சட்டையில் நிறைய மெட்டல் பார்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க, பட்டனா அந்த மாதிரி எல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இல்லாதங்க. நீட்டான சிம்பிளான ஷர்ட்டில் போங்க, சிம்பிளான டிஷர்ட்டில் போங்க, லைட் கிளாத்ஸில் போங்க, டார்க் கிளாத்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள், அது ஹெவி கிளாத்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தா ஃபுட் ஐட்டம்ஸ். அது நம்ம ஃபுட் ஐட்டம்ஸ் கொண்டு போகிறது. இங்கே கடலை மிட்டாய் கொண்டு போயிடலாமா சார்? ஏதாவது திங்ஸ் பிஸ்கட் கொண்டு போய்க்கலாமா? ஓப்பன் பண்ணது, ஓப்பன் பண்ணாது. வாட்டர் பாட்டிலே அலௌடு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. Water bottle, transparent water bottle அலௌடுங்க. Transparent water bottle allowed. அப்போது அது வந்து அந்த வெளியே ஒட்டியிருப்பாங்களா ரேப்பர், அதெல்லாம் எடுத்துருங்க. டிரான்ஸ்பரண்டாக தண்ணி மட்டும் தெரியிற மாதிரி இருக்கணுங்க. அது மாதிரி இருக்கிற வாட்டர் பாட்டில் அலௌடு. அப்போது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. Any written material, printed materials, bit of material, pencil box, plastic pouch, calculator, pen, scale, pen drive, eraser இதெல்லாமே கிடையாது. ஃபோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ப்ளூடூத், இயர்ஃபோன்ஸ், மைக்ரோஃபோன், இந்த மாதிரி மைக்ரோ சிப் இந்த மாதிரிலாம் வருங்க. மைக்ரோ சிப் இதெல்லாம் சம்டைம்ஸ் வேறு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே அலௌடு இல்லை. Wallet, goggles, handbag, belt, cap, watch, bracelet, camera இந்த மாதிரி எந்த மெட்டாலிக் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடாது, ஆர்னமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடாது. Open or pack water bottle மட்டும் எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம என்ன கொண்டு போகலான்னு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அது admit card 2 செட்டப் காப்பி கூட எடுத்துக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் 2 காப்பி எடுத்துக்கங்க. அட்டன் ஷீட்டில் ஒட்டணும், ஒன்று தேவை, 2 கூட எடுத்துக்கோங்க. மற்ற என்னென்ன நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவையோ அது ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் 1க்கு 2 எடுத்துக்கங்க. +2 admit card எடுத்துக்கங்க, ப்ளஸ் ஆதார் கார்டு எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி மிக முக்கியமாக பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்னால் பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி மிக மிக தேவையான பொருட்கள் மட்டும் எடுத்துகிட்டு தேவையில்லாத பொருட்கள் தான் அதிகமாக இருக்குது. ட்ரெஸ் கோடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ரெஸ் கோடில் மெட்டாலிக் பார்ட்ஸ் நிறையா இருந்ததுனாவே தரவை செக் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் டென்ஷன் ஆகாமல் இருங்க. செக் பண்ணால் பண்ணிக்கட்டுங்க, பட் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாது. பொறுமையாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். எக்ஸாமினேஷன் நல்ல முறையாக எழுதணும் இல்லைங்களா? நம்ம நினச்சதை அடையணும் இல்லையா? நம்ம டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? பேரண்ட்ஸ் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதை நம்ம அடையணும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் நிறைய ஃபாலோ பண்ணிட்டு போய் ரிலாக்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமினேஷன் கடைசி ஒரு மணி நேரத்தில் போய் அதை படிக்கலையே, எதை படிக்கலையே, அதை கொஞ்சம் படிக்கலையேன்னு சொல்லி டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக ரீகால், மனசுக்குள்ளேயே நீங்கள் ரீகால் பண்ணிகிட்டே இருங்க. நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நினச்சிக்குங்க, கடவுளை வேண்டிக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருந்தால் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இரவு 9 முதல் 10 மணிக்கும் 9363443685 கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.